sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நவமி திதி. ஒரு புதன்கிழமையில ஒரு நவமி திதி வந்தால் அன்றைய நாளில் வந்து நமக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இதில் யார் யார் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் எந்த ராசிக்காரர்கள் செய்யலாம் என்பதையும் பார்க்கலாம். கிரகங்களினுடைய மாற்றம் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இன்னைக்கு வந்து திதியின் சிறப்பு தான். ஸோ அதுவும் புதன்கிழமையில வரக்கூடிய நவமியில என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்கள், இன்னைக்கு அதே சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. ரொம்பவுமே ஒரு சூப்பர் டூப்பர் டே, ரொம்ப ஒரு ரொமான்டிக் டேன்னு சொல்லலாம். ஸோ காதலர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்ற ஒரு நாள் இன்னைக்கு. இந்த சந்திரன் ஏழாம் இடத்துல, அதுவும் சுக்கிரன் வீட்டில், உங்களுக்கு சுக்கிரனும் லாபத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏதாவது கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பேசணும் அப்படின்னா இன்னைக்கு அதற்கு ஏற்ற ஒரு நாளாக அமைகிறது. சரி, மேஷராசிக்காரர்கள் இன்னைக்கு புதன்கிழமை நவமி திதி சிறப்புன்னு சொன்னீங்களே மேடம், நாங்கள் என்ன இன்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த புதன் அப்படின்னாலே பெருமாளுக்கு உண்டான ஒரு கிரகம்தான். ஸோ ஒரு நல்ல பெருமாள் கோயிலில் போயிட்டு இன்றைக்கு நல்ல தாயார் சன்னதியோடு இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவிலில் தாயாருக்கும் சரி பெருமாளுக்கும் சரி நல்ல ஒரு ரோஜா மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. திருமண தடை விலகும். ரிஷபராசினியர்கள், இன்னைக்கு ரிஷபராசினியர்களுக்கு அதே சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்காரு. ஸோ தன லாபங்கள், நவமி திதி இல்லையா, அதனால தன லாபத்துக்காக இன்னைக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு ஆறு விளக்கேத்துங்க. இந்த புதன்கிழமை நவமி திதியில உங்களுக்கு தன லாபம் வர்றதுக்கான ஒரு சூப்பரான ஒரு நாள். அதனால இன்னைக்கு க நகை வாங்குறதோ இல்லை எனக்கு பணம் வந்து ஜாஸ்தி வரணும், ஐஸ்வர்யங்கள் சேரக்கூடிய நாளாக இருக்குது. இன்னைக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா லக்ஷ்மி குபேரர் பூஜையும் நீங்கள் பண்ணலாம். ஸோ பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இன்றைக்கி லக்ஷ்மி குபேர பூஜை வீட்டில் பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் நவகிரகத்தில் போயிட்டு சுக்கிரனுக்கு ஆறு விளக்கேற்றினீங்கனாலே இந்த நாளுக்கான சிறப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிரகங்களினுடைய அனுகிரகம் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நம்ம யாரோடையாவது சண்டை போட்டிருப்போம், சில மன கஷ்டங்கள் இருக்கலாம், ச சில வருடங்கள் பேசாமல் கூட இருக்கலாம். அவங்க மறுபடியும் நமக்கு வந்து ஒரு அந்த ரிவைவ் ஆறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஃப்ரெண்ட்ஷிப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்போ, இது ரிவைவ் ஆறதுக்கான சில அறிகுறிகள், இல்லை இந்த நாளில் நான் அவங்கெல்லாம் வந்து பேசுறது, இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் போய் அவங்கள பார்க்கறது, இது எல்லாமே மனசுக்கு ஒரு பெரிய நிறைவை தரும். இல்லை தொலைஞ்சு போன பொருள் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சம்திங் லாஸ்ட், இழந்ததை மீண்டும் பெறுவதற்கான ஒரு சிறப்பான நாள் தான். அதுவும் புதன் அதிபதியாக இருக்கிற உங்களுக்கு நமக்கு வந்து புதன் எட்டாம் இடத்துல சூரியனோட இருக்கிறாரு. இன்னைக்கு புதன்கிழமை நவமி திதியில நீங்க பள்ளி கொண்ட பெருமாளை போய் வணங்குறது ரொம்ப நல்லது. ஸோ ஆதிசேஷன் மேலே படுத்துன்னு இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. எல்லா விதமான சிறப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில காலமாக நம்ம நிறைய மருத்துவ செலவு பண்ணியிருப்போம். அதுவும் இந்த அஷ்டமி சனியில் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் நிறைய கஷ்டங்கள், நிறைய சேலஞ்சஸ், குடும்பத்தில் சண்டைகள், இது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். இதில் ஏதாவது ஒரு குழப்பத்திற்கு இன்னைக்கு ஒரு பெரிய விடிவு காலம் நமக்கு கிடைக்கலாம். ஏதாவது ஒரு நம்ம பல நாளாக ஒரு விஷயத்துக்காக பரிகாரம் பண்ணுவோம், இல்லை ஒரு விஷயத்துக்கு பிரயத்தனப்படுவோம், முயற்சி செய்வோம், கிடைக்காமலேயே இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிறது, இல்லை நம்ம கஷ்டப்பட்டதுக்கு இன்னைக்கு ஒரு பலன் கிடைக்கிது அப்படின்னா அந்த நாள் சிறப்பான நாள் இல்லையா? ஸோ புதன்கிழமை நவமி திதியான இன்னைக்கு நீங்கள் யாரை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நின்ற திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாளை, அவருக்கு ஒரு நல்ல துளசி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் என்ன காரியம் இன்னைக்கு எடுக்கிறீங்களோ அதில் ஜெயம் உண்டாகும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ஏற்கனவே சூரியன் புதனோட ஆறாம் இடத்துல இருக்காரு. ஸோ நமக்கு லாபகாரகன் குடும்பக்காரகன் வந்து புதன். அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது தனம் தான் ரோகம். இது நாள் வரைக்கும் எனக்கு நிறைய கஷ்டங்கள், இல்லை உடல் ஆரோக்கிய கஷ்டங்கள், இப்படி பல விஷயங்கள் நமக்கு, அதுவும் கண்டக சனியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில பாதிப்புகள். அதுக்கு இன்றைய நாளில் நான் யாரை போய் வணங்குறது அப்படின்னா, வீட்லேயே நீங்கள் தன்வந்திரி பகவானை வணங்கலாம், மிருத்யுஞ்சய ஸ்லோகத்தை சொல்லலாம். ஒரு கோவிலுக்கு போய் ஒரு வழிபாடு செய்யணும். அதுவும் ஒரு ஆறாம் இடத்துல எனக்கு சூரியனும் புதனும் இப்படி இருக்கிறாங்க, என்னுடைய ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்துல சனியோடையும், சனி பகவான் நமக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரனோடவும், ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புல இன்றைய நாளில் ஒரு நவமி திதியில் கருடனுக்கு போயிட்டு ஒன்பது தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரக தோஷங்கள் விலகும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு சுமூகமாக முடியும். இன்னைக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த சொத்து விவகாரங்கள், கூட பிறந்தவங்களோட இருந்து வந்த சண்டைகள், இது அனைத்துமே மாறக்கூடிய ஒன்றாக அமைகிறது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதன்கிழமை நவமி திதியில் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு நெய் வாங்கி கொடுப்பதோ வெண்ணெய் காப்பு சாற்றுவதோ சிறப்பு.
துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி கிடைக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். புதிய வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, வீடு மாற்றுவது இது அனைத்தும் உங்களுக்கு ஏற்றதாகவே அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் புதன்கிழமை நவமி திதியில் ஒரு நல்ல சிவன் ஆலயத்தில் நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றி பின்னர் சிவனுக்கும் நந்தி தேவருக்கும் தீபம் ஏற்றுவது சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு தானங்கள் செய்வது மிகவும் சிறப்பு. அதுவும் இன்னைக்கு புதன்கிழமை பச்சை பயிறு தானம் செய்யலாம். பச்சரிசி, பச்சை பயிறு, வெல்லம் இது போன்ற இந்த வஸ்துக்கள் எல்லாமே வந்து கோவில்களுக்கு தானம் செய்தால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயினால் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். அது மட்டுமல்ல, புத பகவான் இன்னைக்கு உங்களுக்கு சூரியனோட சேர்ந்து மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், குடும்ப கஷ்டங்கள், அப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த சில மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் இது அனைத்தும் விலகக்கூடிய ஒன்றாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்களை சந்தித்து நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. புதன்கிழமை நவமி திதியில் இன்றைய நாளில் கருட பகவானுக்கு ஒன்பது தீபம் ஏற்றி பெருமாள் ஆலயத்தில் நெய் தானம் செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அலுவலக வேலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில கஷ்டங்களும் குழப்பங்களும் இன்றைய மாலை நேரத்தில் தீர மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். புதன்கிழமை நவமி திதியான இன்றைய நாளில் பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு சற்று எச்சரிக்கை தேவை. அலுவலக வேலைகளாக இருந்தாலும் சரி மற்றும் பிரயாணங்களாக இருந்தாலும் சரி சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஒரு நாளாக அமைகிறது. பொருளாதாரமாக இருக்கட்டும், உங்களுடைய உடைமைகளாக இருக்கட்டும், பத்திரமாக பார்த்து கொள்ளவும். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் சண்டை சச்சரவுகள் வேண்டாம். இன்று வழக்குகள் விசாரணைகள் இருந்தாலும் ஒத்தி வைப்பது நல்லது. புதன்கிழமை நவமி திதியான இன்று சக்கரத்தாழ்வாரை நீங்கள் பிரதட்சணம் செய்வது நல்லது. ஒன்பது முறை பிரதட்சணம் செய்து ஒன்பது தீபம் ஏற்றுவது சிறப்பு.
மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த விஷயங்களில் சில மாற்றங்களை பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் மற்றும் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. புதன்கிழமை நவமி திதியான இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. கோவிலுக்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய சந்திராஷ்டமத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கும்பமேளாவிற்கும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் உள்ளதா?
கும்பமேளா வந்து ஜோதிடத்தை வைத்து தான், கிரகங்களினுடைய சுழற்சி தானே கும்பமேளாவே இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல இந்த கும்பமேளா ரொம்ப விசேஷம். அண்ட் கும்பமேளாவினுடைய கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்திரனினுடைய மகன் ஜெயந்த் வந்து அமிர்த கலசத்தை எடுத்துட்டு ஓடுறாரு. அவர் ஓடும் பொழுது எங்கேயாவது அரக்கர்களுக்கு அந்த கலசம் அமிர்தம் கிடச்சிட போகிறதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடும் பொழுது இந்த அமிர்த கலசம், இந்த அமிர்தம் வந்து சிதறின இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான நான்கு இடங்கள் சொல்லப்படுகிறது. நாசிக், உஜ்ஜைன், பிரயாக் மற்றும் ஹரித்வார். இந்த நாலு இடத்துலையுமே உங்களுக்கு இந்த கிரகங்களினுடைய சுழற்சி, அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ இந்த குரு பகவான் இப்பொழுது ரிஷப ராசியில இருக்கும் பொழுது பிரயாக்ல நடக்கிறது. அதுவும் இந்த மகா கும்பமேளா நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு ஒரு மகா கும்பமேளா நடக்குது. ஸோ நம்மளுடைய ஆயுள்ல இது வந்து திரும்ப எப்படி பார்ப்போம் அப்படிங்கிறது தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நமக்கு வந்து உஜ்ஜைனில் நடக்க போகிறது அடுத்த கும்பமேளா. இதில் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த கும்பமேளால ஒரு சில இடங்கள்ல ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். அது அர்த்த மேளா அப்படின்னு சொல்கிறாங்க, பன்னெண்டுல பாதி. அந்த ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பமேளாவும் சிறப்பாக தான் நடக்கும். கும்பமேளா அப்படிங்கிறதே நம்மளை வந்து புனிதப்படுத்திக்கிறது. இப்போ சனி பகவான் கும்பராசியில இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரம், சுக்கிரன் இருக்கக்கூடிய சஞ்சாரம். ஸோ மெயினாக கும்பமேளால இருக்கக்கூடிய எந்த கிரகங்களை வைத்து நமக்கு கும்பமேளா கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனினுடைய சஞ்சாரம் மகர ராசியில இருக்கும் பொழுது, குருவின் சஞ்சாரம் ரிஷப ராசியில இருக்கும் பொழுது, சனியின் சஞ்சாரம் கும்பராசியில இருக்கும் பொழுது மற்றும் சந்திரனின் சஞ்சாரம். ஸோ இந்த கும்பமேளால அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமான அந்த ஸ்நானம் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நாள்னா இந்த தை அமாவாசை. ஸோ மகரத்துல சூரியன் சந்திரனும், கும்பத்துல சனியும், ரிஷபத்துல சந்திரனும் இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரத்துல இந்த தை அமாவாசைக்கு வந்து கங்கையில நம்ம குளிச்சோம்னா நம்ம புனிதமடைகிறோம். அடுத்தது வந்து வசந்த பஞ்சமி ஆரம்பிக்கக்கூடிய நாள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி. ஸோ இந்த மகா சிவராத்திரியோட இந்த கும்பமேளா வந்து முடிகிறது. அவசியம் நம்மளால் முடிஞ்சால் இந்த பிரயாக், காசி, அலகாபாத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல போயிட்டு நம்ம இந்த புனித நீராடல் அப்படிங்கிறத செஞ்சால் நம்மளுடைய பாவங்கள் தீரும். நம்மளை புனிதப்படுத்திக்கிறதுக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய ஒரு மிக அருமையான விஷயம்னு சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.